ambasamudram அருகே வனத்துறையினர் வைத்த கூண்டுக்குள் இரண்டு சிறுத்தைகள் சிக்கிக் கொண்டன. இது பற்றிய விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் அறிவரசு. அறிவரசு, விவரங்கள்.
அதாவது களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட அம்பாசமுத்திரம் வனக்கோட்டத்தில் உள்ள பாபநாசம் வனச்சரகத்துல அதிக அளவுல வந்து சிறுத்தைகள் நடமாட்டம் இருப்பதாக புகார் வந்தது. இங்குள்ள வீடுகளில் உள்ள ஆடுகளை தாக்கி ஆடுகளை பிடித்துக் கொண்டும் நாய்களை கடித்து கொதறியதாக வந்த புகாரை அடுத்து இந்த பகுதியில் உள்ள அணவன்குடியிருப்பு, வெம்பையாபுரம் மற்றும் கொம்பையாபுரம் ஆகிய பகுதிகளில் சிறுத்தையை பிடிக்க மூன்று கூண்டுகள் அமைக்கப்பட்டு அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த மே மாதம் பதினேழாம் தேதி இரவு கொம்பையாபுரம் கூண்டில் ஒரு சிறுத்தை மாட்டியது. இந்த நிலையில் நேற்று இரவு அணவன் குடியிருப்பு பகுதியில் வைக்கப்பட்டிருந்த ஒரு கூண்டில் மற்றொரு பெண் சிறுத்தையும் அகப்பட்டு இருந்தது. இந்த சிறுத்தையானது முண்டந்துறைக்கு மேலே உள்ள அடர்ந்த வனப்பகுதியில் கொண்டு செல்வதற்கான பணிகள் நடைபெ நடைகொண்டு இருக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதே இன்று அதிகாலை மீண்டும் வேம்பியாபுரத்தில் ஒரு சிறுத்தை ஒரு கூண்டில் சிக்கியுள்ளது. அதனைத் தொடர்ந்து அதனையும் அடர்ந்த வனப்பகுதியில் கொண்டு செல்வதற்கான பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. நேற்று இரவு இன்று அதிகாலையில் இரண்டு சிறுத்தைகள் கூண்டுக்குள் சிக்கியது இங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில் மேலும் சிறுத்தைகள் நடமாட்டம் இருப்பதாகவும் அதனை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் எனவும் அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் இரவு பகலாக இப்பொழுது கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.